வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. இரண்டு ஓனர்கள் கொண்ட மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு கூடிய ஜேசிபி வண்டிங்க. இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. இந்த ஜேசிபி வண்டி தேவைப்படும் ஜேசிபி கார நேரில் சென்று வண்டியை ட்ரையல் பார்த்துட்டு எவ்வளோ பேசி எடுத்துக்கலாங்க. இன்சூரன்ஸு டேக்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் ஜேசிபி கார நேரில் சென்று வண்டியினுடைய இன்ஜின் நம்பர், செஸ் நம்பர் எல்லாமே பக்காவாக செக்அப் பண்ணிட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்கலாங்க. இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சேர்ந்த ஹைட்ரோ வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் இந்த சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்குறதுக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த ஜேசிபி வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. வண்டி பார்த்திங்கன்னா நான்கு டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க. டைமிங்க்கு engine oil, gear oil, ground oil service பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சிங்கனாவே இன்ஜினு கீரு கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க. இந்த வண்டி டைமிங் ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டெனன்ஸ் பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க. பின்னு புஸ்ஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு இருந்தீங்கன்னாவே பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க. முன்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப் பிளேட்டு எல்லாமே நல்ல நிலையில் இருக்குங்க. முன்னாடி பக்கெட்டில் வெள்ளு கிராக் இருக்காதுங்க. முன்னாடி பூமில் வெள்ளு கிராக் இருக்காதுங்க. முன்னாடி பைப் லைனில் ஆயில் லீக்கேஜ் எங்கேயுமே கிடையாதுங்க. அதே மாதிரி வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் குட் கண்டிஷனுங்க. பாடி கேபின் குட் கண்டிஷனுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. பின்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப் பிளேட்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புஸ்ஸு நல்ல நிலையில் இருக்குங்க. பின்னாடி பூமுடைய பின்னு புஸ்ஸு நல்ல நிலையில் இருக்குங்க. பின்னாடி பக்கெட் பூமில் வெள்ளு கிராக் இருக்காதுங்க. பின்னாடி பக்கெ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பின்னாடி பைப் லைனில் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. வண்டி நல்ல தரமான மெயின்டெனன்ஸில் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் சோக்காக இருந்ததுன்னா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடனட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் த்ரெட் அவுட்டர் த்ரெட் இரண்டுமே ஜாம் ஆகாமல் சேஃபாக இருக்குங்க. இன்னர் அவுட்டர் இரண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க. தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க. இந்த ஜேசிபி த்ரீ எக்ஸ் வண்டி தேவைப்படும் ஜேசிபி காரை நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல் அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி கரெக்டாக வச்சுருக்காருங்க. ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது லட்ச ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபி காரன் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டி கரெக்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபி கார் இந்த ஜேசிபி வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.